அடுத்தது கார்த்திகை பதினேழாம் தேதி கார்த்திகை தீபம் வருது. இது ரெண்டுமே இந்த மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசியாதிபதி சந்திரன், நவகிரகத்திலேயே அழகு தேவதை யாருன்னா சந்திரன் தான். அப்போ குரு வீட்டில் போய் செவ்வாய் பகவான் போய் உட்காரும்போது பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம், குருவும் செவ்வாயும் இணையும் போது குரு மங்கள யோகம்னு சொல்கிறோம். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் குரு செவ்வாய் இணைஞ்சிருக்கிறாரா அப்படின்றத மட்டும் பாருங்க. சப்போஸ் அப்படி இணைஞ்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நாலு விஷயங்கள் உங்களுக்கு அந்த ஒன்பது நாளாக நடக்கும். உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Astro Ravi நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பை பார்த்தீங்கன்னா, கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. சித்திரை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கன்னி ராசியில் விருச்சக லக்னத்தில் செவ்வாய் பகவானுடைய திசையில் நூற்றி எழுபத்தி ஆறு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, காலப்புருஷ தத்துவத்துப்படி நாலாவது ராசின்னு சொல்லக்கூடிய கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம கொஞ்சம் ஆதாரப்பூர்வமாக பார்த்துட்டு இருக்கிறோங்க. பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கார்த்திகை மாதத்தில் எட்டாம் தேதி அப்படின்றது வாஸ்து நாள் வருது. கிரகப்பிரவேசம் பண்ணுறதுக்கு, ஒரு கட்டிட வேலை ஆரம்பிக்கிறதுக்கு, ஒரு வீட்டு வேலை ஆரம்பிக்கிறதுக்கு, ஒரு ஒரு நிலவுகால் எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு வாஸ்து நாள் முக்கியமானது பார்த்தீங்கன்னா எட்டாம் தேதி வருதுங்க. அடுத்தது கார்த்திகை பதினேழாம் தேதி கார்த்திகை தீபம் வருது. இது ரெண்டுமே இந்த மாதத்தில் ஒரு விசேஷமான நாள் நம்ம சொல்லலாம். அப்படி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கடகராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்னென்ன மாற்றங்கள் கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடக ராசியாதிபதி சந்திரன், நவகிரகத்திலேயே அழகு தேவதை யாருன்னா சந்திரன் தான். பொதுவாகவே கடகராசியில் பிறந்தவங்க மொத்தம் பாருங்க, எப்பயுமே கலைமுகமாக இருப்பாங்க, அழகாக இருப்பாங்க. அப்படியாப்பட்ட ராசி தான் சந்திரன், கடகராசிக்காரங்க. அப்போ உங்களுடைய ராசியாதிபதி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி கட்டன்றது வந்து நூற்றி எழுபத்தி ஆறு டிகிரியில் கன்னி ராசியில் சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அதாவது செவ்வாயுடைய சாரம் வாங்கி இன்னைக்கு வந்து பார்த்தா நட்பை உக்காந்துருக்கிறாரு உங்கள் ராசியாதிபதி சந்திரன். அப்படி உக்காந்துருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாகவே உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சூரியன். அதாவது நவகிரகத்திலே ராஜகிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இப்போ உங்களுக்கு வந்து ஐந்தாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ சூரியன் வந்து ஐந்தாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறாருன்னா ரெண்டாம் இடத்துக்கு உண்டான அதிபதி ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறாருன்னா புத்தரஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் வேணும், இல்லை தடையாக இருக்குங்க, நான் எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெரியுமான்ற மாதிரி நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டேன், பரிகாரம் பண்ணிட்டேன், கோயிலுக்கு போயிட்டேன், இதுக்காக நிறைய செலவு பண்ணிட்டேங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்துக்கு அதிபதி ஐந்தாம் இடத்துல போய் உட்காந்துருக்கிறதுனால, ஏன்னா மாத கிரகம் யாருன்னா சூரியன் தான். ஒரு ஒரு மாதமும் இந்த மாதத்துக்கு இந்த பலன், இந்த கிரகத்துக்கு இந்த பலன் நிர்ணயிக்கிறவர் யாருன்னா சூரியன் தான். அந்த சூரியன் ஐந்தாம் இடத்துல உட்காரும்போது உங்களுக்கு புத்திர செல்வம் பெருகிறதுக்கு ஒரு ஐம்பது சதவீதம் சூரியன் உங்களுக்கு கொஞ்சம் பக்கபலமாக சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு வாரிசுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்க்கும்போது உங்களுக்கு தைரியஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான். உங்களுக்கு எப்பயுமே தைரியஸ்தானம் அப்படின்னா மூணாம் இடத்துக்கு அதிபதி புதன். அவரும் ஐந்தாம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறார், புத்திரஸ்தானத்துல தான் உட்காந்துருக்கிறார். ஏழு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஞானக்காரகன் சொல்லக்கூடிய புதன் பகவான், கல்விக்கு அதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் ஐந்தாவது பாவகத்தில் உட்காந்துருக்கிறாரு. அதனால ஏழு தேதி வரைக்கும் உங்களுக்கு புதன் பகவான் கூட புத்திரஸ்தானத்துக்கு தான் சப்போர்ட் பண்றாரு. ஏழு தேதிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே வக்கரத்திலிருந்து ரிபேஸ் வந்து நாலாவது பாவகத்தில் வந்து உட்கார்றாரு, நாலாம் இடத்துல உட்கார்றாரு. ஏழாம் தேதியிலிருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் வக்கரத்தில் இருப்பார். பதிமூணாம் தேதி அன்னைக்கு அதாவது புதன் பகவான் வக்கர நிவர்த்தி அடையுது. அப்போ பதிமூணாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரை புதன் வந்து இயல்பு நிலையில நாலாம் இடத்துல உட்கார்றாரு. நாலாம் இடம்ன்றது சுகஸ்தானம், உடல் உபாதைகள் சரியாகக்கூடிய இடம், ஆரோக்கியம் மேம்படக்கூடிய இடம். அதுபோக நாலாம் இடம் ஒரு மனிதனுக்கு வலுக்கும் பொழுது இடம் வாங்குறது, சொந்த வீடு கட்டுறது, வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் சரியாகிறது, அசையா சொத்துக்கள் வாங்குறது, இது எல்லாமே நாலாம் இடம் கண்டிப்பாக ஒரு மனிதனுக்கு வலுக்கும் போது நடக்கும். அப்போ ஞானக்காரகன் சுகஸ்தானத்தில் உட்காரும்போது மேக்சிமம் உங்களுக்கு தொழில் ரீதியான ஒரு மாற்றங்கள் ஏற்படும், கல்வியில் மாற்றங்கள் ஏற்படும். ஏன்னா கல்விக்கு அதிபதி புதன் தான். அந்த புதன் சுகஸ்தானத்தில் உட்காரும்போது கல்வியில் மாற்றங்கள் ஏற்படும், கல்வி சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகும். அதே அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்துக்கு அதிபதியும் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா அவர் இந்த மாதம் பத்து தேதி வரைக்கும், கார்த்திகை பத்து தேதி வரைக்கும் தான் சொந்த வீட்டிலேயே உட்காந்துருக்கிறார். அப்போ இந்த நாலாம் இடத்துக்கு அதிபதி நாலாம் இடத்துலயே உட்காந்துருக்கிறார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பத்து தேதி வரைக்கும் வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம். ரெண்டாவது பார்த்துட்டிங்க அப்படின்னா வாகன ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள் சரியாகிறது. தேவையில்லாத மன உளைச்சல் இருந்தவங்களுக்கு எல்லாமே ஓரளவுக்கு நல்லது நடக்கிறதுக்கு கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு உண்டு. சரிங்களா? இப்படி இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அதாவதுன்றது அந்த பத்து தேதிக்கு மேலே முப்பது தேதி வரைக்கும் நாலாம் இடத்துக்கு அதிபதி ஐந்தாம் இட புத்திரஸ்தானத்தில் போய் சுக்கிரன் உக்காரும்போது நிச்சயமாக அவருமே உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறார். அப்போ இந்த கார்த்திகை மாதம் கடகராசியில் பிறந்தவங்களுக்கு எதுக்கு சப்போர்ட்டாக இருக்கிறாரோ இல்லையோ, புத்திர செல்வங்கள் பெருகிறதுக்கு நிறைய பக்கபலமாக இருக்கிறார். அதனால் புத்திர தடைகள் விலகிறதுக்கு அதிகப்படியான ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா அதே புத்திரஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ஐந்து கிரகங்கள் இருக்குது. அதாவதுன்றது சொல்கிற மாதிரி சூரியன் இருக்கிறாரு, புதன் இருக்கிறாரு, அடுத்தது தன் சொந்த வீட்டுக்கு அதிபதி செவ்வாய் இருக்கிறாரு. அப்போ புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்திலேயே வந்து உட்காந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா அற்புதமான ஒரு வாய்ப்பு. இந்த கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் தேதி வரைக்கும் உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு ச செவ்வாய் சப்போர்ட் பண்ணுறாரு. அதே மாதிரி பத்தாம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய் தான். சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதே இருபத்தி ஓராம் தேதிக்குள்ளார உங்களோட தொழில் விரிவுபடுத்துறது, தொழில் ரீதியான இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாகிறது, டாக்குமெண்ட் பிரச்சனை, பேங்க் பிரச்சனை, பணம் பிரச்சனை, எடுத்த ஆர்டரை கம்ப்ளீட் பண்ண முடியாமல், இல்லை ஒரு ஆர்டர் கிடைக்குமா, ஒரு வேலையை நம்ம இந்த வேலை ஃபினிஷிங் பண்ண முடியுமா, இல்லை இந்த வேலை நமக்கு நல்லா இருக்குமா, அப்படி தொழில் ரீதியாக குழப்பம் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு இருபத்தோரு தேதிக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு சங்கடங்கள் சரியாகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ முழுமையாக பார்த்தீங்கன்னா அதாவது புத்திரக்காரகன் பத்தாம் இடம் தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் ஆட்சியாக உட்காரக்கூடிய காலம் நிச்சயமாக ஒரு இருபத்தோரு தேதி வரைக்கும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ இருபத்தோரு தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா விருச்சகத்திலிருந்து தனுசு ராசிக்கு செவ்வாய் மாறிடுவார். அப்படி மாறிட்டாருன்னா ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ குரு வீட்டில் போய் செவ்வாய் பகவான் போய் உட்காரும்போது பொதுவாக நம்ம என்ன சொல்கிறோம், குருவும் செவ்வாயும் இணையும் போது குரு மங்கள யோகம்னு சொல்கிறோம். அப்போ உங்கள் சுய ஜாதகத்தில் குரு செவ்வாய் இணைஞ்சிருக்கிறாரா அப்படின்றத மட்டும் பாருங்க. சப்போஸ் அப்படி இணைஞ்சிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், நாலு விஷயங்கள் உங்களுக்கு அந்த ஒன்பது நாளாக நடக்கும். என்னென்ன விஷயம்னு பார்த்தா, முதல்ல திருமண தடைகள் கண்டிப்பாக விலகும். ஏன்னா மங்கள காரகன் செவ்வாய் குரு பகவான் ரெண்டு இணையும் போது திருமண தடைகள் விலகும். ரெண்டாவது புத்திர செல்வங்கள் பெருகும். மூணாவது பார்த்தீங்கன்னா தொழிலில் இருந்த அடி, பிரச்சனை, கவலை, தொந்தரவு, வேதனை இதிலிருந்து ரிலீஸ் ஆகி வெளியில் வரலாம். நாலாவது, யாருக்கு முன்னாடி நீங்கள் நல்லா வாழணும்னு ஆசைப்பட்டீங்களோ அவங்களுக்கு முன்னாடி நீங்கள் நல்லா வாழ்ந்து காட்டுவீங்க. கடன் இல்லாமல், கஷ்டம் இல்லாமல், கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக குடிக்கக்கூடிய காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அப்போ உங்களுக்கு மங்களக்காரகன் செவ்வாய் பகவான் புத்திரஸ்தானத்துக்கு அதிபதி புத்திரஸ்தானத்தில் இருக்கிறதுனால இருபத்தோரு தேதி வரைக்கும் புத்திர செல்வம் நல்லா இருக்குது.
அடுத்தது ஒன்பது நாள் பார்த்தா உங்களோட வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா ஆறாம் இடம் ரோகஸ்தானத்துக்கும் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு இப்போ எங்கே இருக்கிறாருன்னா உங்கள் ராசியில் தான் இருக்கிறார். அதாவது அதிசாரம் வாங்கி உங்கள் வீட்டுக்கு வந்த குரு பகவான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபதாம் தேதி வரைக்கும், கார்த்திகை இருபதாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ குரு வந்து உச்சத்தில் இருக்கிறார். அதாவது உச்சத்தில் இருந்து வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ உச்சத்தில் வந்து உட்காந்து வக்கரம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார் அப்படின்னா கடகராசிக்காரங்களுக்கு மூணு துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த டைம் சூப்பராக வேலை செய்யும். முதல் சார்ந்த விஷயம்னா அரசியல் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அரசியல் இப்போதாங்க நான் இறங்கியிருக்கிறேன், ஆல்ரெடி அரசியல் நான் இருக்கிறேன், இல்லை எனக்கு பதவியிலே நான் உட்காந்துட்டேன், இது ஏதாவது மாற்றங்கள் கிடைக்குமான்னு கேட்டால் நிச்சயமாக உங்களுக்கு மாற்றம் கிடைக்கும். இந்த இருபது நாளில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பட்டம், பதவி, கைத்தட்டல், பாராட்டுகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு உங்கள் ராசியில் உச்சமடைஞ்சு உட்காந்துருக்கிறார். உச்சம் அப்படின்னா நூறுலேருந்து இரநூறு சதவீதம் பலனை கொடுக்கறது. நீச்சம் அப்படின்னா நூறுலேருந்து ஜீரோக்கு வந்துடுவார், வேலை செய்ய மாட்டார். அப்போ உச்சமடைந்த குரு சூப்பராக வேலை செய்யும். அடுத்தது என்ன பண்ணுறாருன்னா இருபதாம் தேதி குரு பகவான் அப்படியே பின்னுக்கு போகிறார். கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அப்போ மிதுன ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான் கரெக்டாக இருபதாம் தேதி கார்த்திகை மாதம் இருபதாம் தேதியிலிருந்து மாசி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரை, அதாவது தொண்ணூற்றி ஆறு நாள், ஒரு மூணே கால் மாதம் மிதுன ராசியில் போய் அவர் வந்து வக்கரம் அடைஞ்சிருவார். அப்படி வக்கரம் அடையும் போது, ஏன்னா உங்களுக்கு பன்னெண்டாம் இடம், உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல போய் வக்கரம் ஆகும்போது என்ன பண்ணுவார், அப்பயும் உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவார். ஆறு எட்டு பன்னெண்டு இது மூணுமே வேலை செய்யாது. வக்கரத்தில் போய் கிட்டத்தட்ட ஒரு நாலு மாத காலமாக வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு சொல்லுவேன். அவ்வளோ கஷ்டம் உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு. இந்த கஷ்டம் எப்போ தீருதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கார்த்திகை பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சனி வக்கரன் நிவர்த்தி அடைகிறார். அப்போ பின்னாடி வர சனி பகவான் மீண்டும் முன்னாடி வர தொடங்கிடுவார். அப்போ முன்னாடி வர ஆரம்பிச்சிட்டாருன்னா கடகராசி உங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் சூப்பராக இருக்குது. அந்த நிமிஷத்தில் நீங்கள் எதை தொட்டாலும் வெற்றியாகும். திருமண வரன் பார்க்குறீங்களா, புத்திர பாக்கியத்துக்காக வேண்டி செலவு பண்ணிட்டு இருக்கிறீங்களா, அது போக சொந்த தொழில் செய்கிற ஆசைப்படுறீங்களா, இல்லை ஆல்ரெடி செஞ்சுட்டு நஷ்டப்பட்டு வெளியில் வந்துட்டீங்களா, இவங்களுக்கு எல்லாமே வளர்ச்சி கண்டிப்பாக கொடுப்பார். எப்படி பார்த்தாலும் கடகராசிக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை பன்னெண்டுக்கு மேலே உங்களுக்கு ஒரு பொற்காலம்னே நான் சொல்லுவேன். இதை நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள், சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது சொல்ல வர மாதிரி இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். அது போக உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.